ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சூப்பரான சாரி கலெக்ஷனில் வந்திருக்குங்க. ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கே லோ ப்ரைஸில் வர நிறைய கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. அந்த சரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டுருன்னு சொல்லி சாரி போடுறதுக்கு முன்னேவும் டைம்லாம் பார்க்கணும்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இன்ஸ்கர்ட்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8 பாட்டு. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அது 2 வரும், டபுள் வரும் ஜோடி. இது வந்து சிங்கிளாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு 8 பாட்டு பார்டர் பார்த்தீங்களா. அது வந்து இன்ஸ்கர்ட்டு 8 பாட்டு இப்போது 99 ருபீஸ் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெடிமேட் ப்ளவுஸ். ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக 500லேருந்தே இருக்குது. நீங்கள் உங்கள் சைஸ் பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு silver, black, golden colour, copper colour இந்த 4 கலர் எடுத்து வச்சாலே போதும். எல்லாம் உங்களுக்கு ஆரி ஒர்க் வேணுமா, மிரர் ஒர்க் வேணுமா, ஸ்டோனு, மோத்தி எல்லா வகையான ஒர்க்கும் வச்சுருக்காங்க. கலர்ஸ் பாருங்கள், சூப்பரான கலர்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே ரெடிமேட் ப்ளவுஸ் தான். நீங்கள் உங்கள் சைஸ் தகுந்த மாதிரி பார்த்து எடுத்து வந்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ரெடிமேட் ப்ளவுஸ் போடுறவங்களா இருந்தால் இந்த கலெக்ஷன் பார்த்துட்டு ஒரு ஆட்டோ விசிட் பண்ணி பாருங்கள். அதான் டக்கு டக்குன்னு ஒரு கண்டினியூ 2 நாள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே நீங்கள் போய் பாய வாங்கிட்டு வந்துடுவீங்களா, டைம் கிடைக்கும், அதனால தான் போடுறேன். ஏன்னா பொங்கல் வந்துட்டுருக்கு, தையல் தைக்க டைம் இல்லை. வீட்டிலேயே நாங்கள் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிக்கிருவோம் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ரெடிமேடாக வாங்கி போட்டுக்கலாம் பாருங்கள். ஆனால் சாரி காட்டும் ப்ளவுஸ் விலை அதிகம் தாங்க. சாரி விலை கம்மி தான், 149 கிடச்சிது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 500லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அழகான கலர்ஸ் நல்லாயிருக்கு. துணி வந்து நல்லா சில்க் மெட்டீரியல், பட்டு சாரி இருக்குது பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க்லாம் அந்த மாதிரி மெட்டீரியல் தான் ப்ளவுஸ்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகான ப்ளவுஸ் கலெக்ஷன் இருக்குது. இன்ஸ்கர்ட்டில் எல்லா கலருமே வச்சுருக்காங்க. இன்னொரு இது கூட வச்சுருந்தாங்க, அந்த ஒரு பனியன் கிளாத்தில் இன்னொன்று கொஞ்சம் ஒட்டி வரும்போது அந்த மாதிரி மாடல் கூட வச்சுருக்காங்க. நீ போய் பாருங்கள். அந்த மாதிரி இன்ஸ்கர்ட் வேணாலும் வாங்கிட்டு வாங்க போயிட்டு. அந்த கலெக்ஷனும் இருக்குது. பாக்ஸ் போடுறது பாக்ஸ் போடுறது எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வரேன் பார்த்து வாங்கிக்கிங்க. எகைன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு நாங்கள் நிறைய கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம், இன்னும் போட்டுட்ருப்போம். நாளைக்கு நாங்கள் வந்து திரும்பி வந்து வீடியோ எடுப்போம். பார்க்காதவங்க பாருங்கள், மீட் பண்ணாதவங்க மீட் பண்ணிக்கலாம். நாளைக்கு எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி எடுத்து திரும்பி நான் போடுறேன். எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி பொங்கலுக்கு வந்துன்னு சொல்லிட்டு கிஃப்டெல்லாம் போயிட்டு தான் இருந்துச்சு. எகைன் நாளைக்கு போய் பார்த்துட்டு நான் இன்னும் கிஃப்ட்டு போதா என்ன சொல்லி திரும்பி சொல்கிறேன். நான் இப்போ முடிய போயிட்டு தான் இருந்துச்சு. என் பொண்ணு சொன்னால் போயிட்டு தான் இருக்க சொல்லிவிட்டு நான் கான்டாக்ட் வச்சு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கேருந்து போய் அதை ஏன் பண்ணி போயிடுவீங்களா? அதனாலேவும் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா ப்ளவுஸு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தேன்னா அம்மன் கடை இருக்கும், சூரியண்ணன் கடை. அதை முடிஞ்சோடனே இறங்குனீங்கனாக்கு அந்த இது எட்ஜு முடிஞ்சோடனே வளைஞ்சோடனே பெரிய அந்த கப்பல் மாதிரி இந்த கடை தெரியும். ஆல்ரெடி போட்டுட்டேன். எங்களுக்கு கொஞ்சம் விஷயம் வந்துடும், போட்டதவே திருப்பி திருப்பி போட்டோம்னு வச்சுங்களேன் விஷயம் வந்துடும். அதனால தான் நான் வந்து அடிக்கடி அந்த கடையெல்லாம் காட்டலை. எப்போயாச்சும் அடிக்கடி காட்டுவேன். நான் டெய்லி போட்டதவே போடுறாங்க மாதிரி ஆகிப்போய் எங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அந்த இதுலேருந்து நாங்கள் போடுறோம் யூடியூப்லேருந்து அதுலேருந்து வந்துடும். அதனால தான் வந்து அதிகம் போடாத எடுத்து போட்டிருக்கேன். இந்த சில்வர் கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 630. பின்னாடி நாட்டெலாம் வச்சுட்டு இருப்பாங்க. ஃபுல்லாக ஒர்க்கு. ஹேண்டு நல்லா முட்டி முடிய வருங்க. ஹேண்டு வந்து நல்லா முட்டி முடிய வர்ற மாதிரி இருக்குது.
ரொம்ப அழகாக தான் இருக்குது இந்த கலர்லாம். நைட்டு ஒரு பார்ட்டி வேருக்கு ஒயிட்டு கலர் போட்டுட்டு பிளாக்கோ ரெட்டோ என்ன மேட்சஸ் கலர் என்ன கலர்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த ப்ளவுஸ் கூட சூப்பராக இருக்கும். இது கூட எல்லாம் மேட்ச் ஆகும். இது ஒயிட்னா சில்வர் கலர் தானே, ரொம்ப அழகாக இருக்கும். அதில் கொடுத்துருக்க ஒர்க்கே வேறு லெவல். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் தான். இது பாரா ஆர்ட் சில்க். அதான் பட்டு சாரிக்கு சப்ச்சி விட்டால் கட்டுறோம்னா ஆர்ட் சில்க்கு தான். பட்டு சாரிக்கு போல் கட்டுறது ஆர்ட் சில்க்கு. இது ரேட்டு கம்மி தான் பார்த்தீங்கன்னா. இது வந்து 349 ரூபா இந்த சாரி. இந்த மாதிரி கலரில் கோல்டு, காப்பரு, சில்வர் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கோடு போட்டுட்டு க்ரீன் அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்லங்க. இருக்குது. இதெல்லாம் 349 ரூபாய்க்கு இருக்குது. இதெல்லாம் ஆர்ட் சில்க் தான். அதில் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க, பூ டிசைன் எல்லாம் போட்டிருப்பாங்க. அது அந்த சாரி கலெக்ஷன் அது கூடயே போட்டிருக்காங்க. எடுத்து எடுத்து போட்டு போயிடறாங்களே, அதனால ஃபுல்லாக இந்த கலெக்ஷனில் இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நாளைக்கு நான் போய் பார்த்துட்டு என்னென்ன கலெக்ஷன் சொல்லி ரொம்ப கம்மியாக எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக எடுத்து போடமோ அவ்வளோக்கு அளவு கம்மி ரேட்டில் எடுத்து போகிறேன். ஏன்னா வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான். அதில் இந்த ரெட்டு வேறு இருக்குது பார்த்தீங்கன்னா. ரெட்டு வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன். 299 தான் அந்த சாரி. அந்த அந்த கலரில் இன்னொன்று காட்டிருப்பேன், அந்த இதில் இன்னொன்று காட்டுவேன். இதே ரெட்டு தான். இது 299 தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோடு கோடாக போட்டிருக்கோம். 299 ரூபாய்க்கு இந்த சாரி. இது கலர் அழகாக இருந்துச்சு. நல்லா ரெட்டும் இல்லாமல் ஒரு வாடாமல் இல்லாமல் இடையில வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக லைன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்குடு மாடல். செக்குடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனி ரேட்டுங்கப்பா. பார்த்தீங்களா, செக்குடில் குட்டி செக்குடு, இந்த பெங்கனி கலர் செக்குடு 250, இந்த 250க்கு இருக்குது இந்த செக்குடு. இன்னொரு செக்குடு பார்த்தீங்கன்னா 350, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 299. அந்த மாதிரி தனித்தனி ரேட்டில் பார்த்தீங்கன்னா செக்குடு சாரீஸ் நிறைய இருக்குது. ரொம்ப குட்டி கொஞ்சம் பெருசு. அந்த எல்லோ ரெட்டு வேறு, அந்த செக்குடு வேறு, அஜந்தா ப்ளூ செக்குடு இருக்குது, அது ஒன்று இருக்குது. என் பொண்ணு காட்டுவாங்க, அது இன்னும் ரொம்ப சின்ன செக்குடாக இருக்கும். ஆமாம், இந்த ஒயிட்டு க்ரீன்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் அந்த கோயிலுக்கு கட்டு போகிறதுக்கு வச்சுக்கலாங்க. இந்த க்ரீன் எல்லோ இதெல்லாம் கோயிலுக்கு கட்டு போகிறதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும். ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் நீட்டாக உடம்போடு ஒட்டிக்கிறோம், சிம்பிளாக இருக்கும். நான் வந்து எடுத்து காட்டேன், கத்திரிப்புல அதை எடுத்து வந்துட்டேன். நான் எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. போடுவேன் வரப்போகிற வீடியோவில் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நாளைக்கு நான் போட போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கு பிங்க் சாரீ தான் கட்டிட்டு வருவேன். ஆமாம், இங்கே எடுத்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி போட்டு பார்த்து வாஷ் பண்ணிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. ஒன்றும் கலர் போகலை, எதுவும் ஆகலை. நல்லா தான் இருக்குது சேலை. அந்த சேலை வந்து திரும்பி நாளைக்கு நான் வீடியோவில் கட்டிட்டு வருவேன். ஏகே அகமது சாரி, ஏகே அகமது போட்டு போட்டு பழகிடுச்சுல. அதனால் அந்த கடை நல்ல கடை தான், கெட்ட கடை நல்ல கடை தான். அங்கே நான் முதல்ல அங்கே தான் போட்டிருந்தேன். அதனால் அந்த பேர் தான் அடிக்கடி வரும். இந்த கடை பேர் வர டைம் ஆகும் எனக்கு இன்னும். சிவா டெக்ஸ்டைல் சொல்லிவிட்டு. ஆமாம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி எங்கேயும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எப்படி நான் சொன்ன மாதிரி ஏகே அகமதுலாம் வாங்கி கட்டி காட்டணும், அதே மாதிரி எங்கேயும் நான் வந்து வாங்குகிற சாரீஸ்லாம் வாங்கி கட்டி காட்டுருவேன். எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும்னா அதனால் வேறு கடையில் இந்த எகென்ஸ்டாக கமெண்ட்ஸ் போடுவாங்க. எப்படி தெரியுமா, இந்த கடையில் நல்லா இருக்குது, இந்த கடையில் நல்லா இருக்குது சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கடையில் இருக்கவங்க அவங்கள சொல்லிட்டுன்னு சொல்லியிருக்கேன். இப்படி எகென்ஸ்டாக வேறு கமெண்ட்ஸ் வருது, எனக்கு தெரியுது. இப்படி தான் ஆப்போசிட் பார்ட்டிலேருந்து போட்டு விட்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். இந்த கடைக்கு எகென்ஸ்டாக போடுவாங்க அடுத்த கடையிலேருந்து. அவங்களே கடையை பேரை மென்ஷன் பண்ணுறாங்களா, அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்ல. இந்த கடை சொன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்படிலாம் போடுறாங்க பாரு போட்டின்னு சொல்லிட்டு. எனவே இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சது தான் வாங்க போகிறாங்க. நம்ம சொன்னான்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும், மக்களுக்கு தெரியும் எது ஒரிஜினல் டூப்ளிகேட்னு சொல்லிட்டு. இங்கே தெரியும் மெட்டீரியல் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இப்போ இந்த ஆஃபரை பார்த்துட்டு எங்கள் தேனியில் கூட ஆஃபர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்ம சேனல் பேர் Theni super cool மாம்லாம், அதை பார்த்தே தெரிஞ்சுக்கிச்சு. ஒரு பாத்திரம் வாங்க கொடுக்குறாங்க சாரி, அதே ஆஃபர் இங்கே தேனிலையும் போட்டுட்டாங்க தெரியுமா உங்களுக்கு. ஏன்னா நம்ம போடுறோம்ல வீடியோ எடுத்து, அப்போ அந்த எந்த அளவுக்கு ரீச் ஆகுது பாருங்க. நம்ம போடுற வீடியோ ஒரு சாரிக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க பாத்திரம் சொல்கிறது, நம்ம வீடியோ சொல்கிறதெல்லாம் கவனித்து அடுத்து வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி சாரி வாங்கினா பாத்திரம் ஃப்ரிட்ஜு இங்கேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Theni கூட இந்த கலெக்ஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி. ஆனால் மெட்டீரியல் நம்ம வந்து இங்கே எடுக்கிற மாதிரி வராது. ஏன்னா கம்மி பட்ஜெட் வர ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்ட்லி பட்ஜெட் இங்கே ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. என் பொண்ணு லாஸ்ட்டில் ஒரு பிங்க் எடுத்தாங்க. டக்கு நான் வீடியோ கட் பண்ணிட்டேன் நான், ஏன்னா சார்ஜ் இல்லை ஃபுல்லாகிடுச்சு சொல்லிட்டு. இந்த வெந்தய கலரில் குட்டி செக்குடு பார்த்தீங்களா, இது எடுத்தாங்க 350. ரொம்ப குட்டி செக்குடு, வெந்தய கலர் மாதிரி இருக்குது. அது கோயில் கட்டு போகிறதுக்கு மிச்சம் சேர் எடுறேன்னு சொல்லிட்டு நான் அந்த கலர் எடுத்தாங்க. இது வந்து பெரிய செக்குடு இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெருசு. இன்னொரு செக்குடு இன்னும் ரொம்ப பெருசாக இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. செக்குலேயே வேறு வேறு செக்குடு 250 350 அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க. 299 இருக்கும். நான் எடுத்தது அந்த கத்திரிப்பூவில் ஸ்டார்டிங்கில் கட்டின மாதிரி தான் எடுத்துகிட்டேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ஸ்லிம்மாக உடம்புல ஓட்டுற மாதிரியாக இருக்குது. நான் அந்த 150 இதில் காட்டினேன் பார்த்தீங்கன்னா, அந்த செக்ஷனில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. ஆனால் 250 என்னமோ தான். அதை வந்து ஸ்னேகா கலரில் போட்டிருந்தேன், என் தீப்டி கலரு க்ரீன் கலர் அந்த மாதிரி. இது பாருங்கள், வெறும் 149 இந்த சாரி என் பொண்ணு பார்த்துட்டு இருந்தா. அது இது இல்லை, இப்போ ஃபைனலாக எடுப்பாங்க இந்த இது அப்படியே கட் பண்ணிட்டேன். என்னடா சொன்னேன், மம்மி இவ்வளோ தான் 149. ஆமாம், அந்த குட்டி செக்குடாக இருக்குது பார்த்தீங்களா, இது 149 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இந்த இது நல்லா இருக்கிற வாட்டர் கலர்னு சொன்னேன். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்லுதாங்க, மறக்காமல் ஒரே இது ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்கு வெயிட் பண்ணுவேன். இன்றைக்கி நீங்கள் எந்த மாதிரி பொங்கல் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்க, யாரெல்லாம் ஷாப்பிங் பண்ணி சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Bye guys.